வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படின்னு உயர்றது மட்டும் இல்லாமல் கடந்த ரெண்டு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்தி அறுநூறு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அதே போல் இந்த ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் படிப்படியாக குறைஞ்சு இந்த வாரத்தில் சரிவின் வேகமும் தாக்கமும் பிற்பகுதியில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டாக காணப்பட்டது. அறுபது ரூபாய் விலை வந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம். எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காக காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலை வந்து எழுபதாயிரத்து முன்னூத்தி எண்பத்தி நான்காக காணப்படுது. மீண்டும் எழுபதாயிரங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து முன்னூத்தி எண்பதாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா அறுநூறு ரூபாய் விலை வந்து எண்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. ஆறாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட எட்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறா காணப்படுது. இது கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் பதிமூன்றாயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் அதிரடியான ஏற்றங்களே காணப்படுது. ஒரு கிராம் எட்டாயிரத்தி பத்தா காணப்பட்டது. மேலும் ஐம்பத்தைந்து ரூபாய் விலை வந்து எட்டாயிரத்தி அறுபத்தைந்தா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி நான்காயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. நானூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்து ஐநூத்தி இருபது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. பத்து கிராம் எண்பதாயிரத்தி நூறா காணப்பட்டது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை வந்து எண்பதாயிரத்து அறுநூத்தி ஐம்பதாகும். அதே வேளை நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து ஆயிரமா காணப்பட்டது. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை வந்து எட்டு லட்சத்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் இப்போ தங்கம் நகையாக வாங்கினீங்கன்னா என்ன ஆகும்னா இதுக்கோட எட்டாயிரம் ஏழாயிரம் அப்படிங்கிறது அதிகமாக வரும். எப்படி பார்த்தாலும் எழுபதாயிரத்தை தாண்டி போயிடும். அதே போல் கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை வந்திருக்கு நூறு கிராமுக்கு. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூறா காணப்படுது. நாற்பத்தி ஐந்து ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்தாவும். எட்டு கிராம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறா காணப்படுது. முன்னூத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நூத்தி அறுபதாவும். நூறு பத்து கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரமா காணப்பட்டது. நானூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பதாவும். நூறு கிராம் ஆறு லட்சத்து அறுபதாயிரமா காணப்பட்டது. நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூறா காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்க வேளையில இது மீண்டும் மிக நீண்ட போரின் முதல் பகுதியாகும். வர்த்தக போரின் அதிகாரப்பூர்வமான தொடக்கம் இன்றைய தினம் அமைந்துள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தாறுமாறாக உயர்ந்து கொண்டு வருகிறது. தினமும் தங்கத்தின் விலையானது கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதத்திலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் வரை உயர்கிறது. டாலரின் மதிப்பானது பூஜ்ஜியம் புள்ளி இரண்டிலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் வரை குறைகிறது.